ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். இப்போ அதோட ஸ்பெஷல் ஆஃபர்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஜஸ்ட் ஒரு 3 டேஸ்க்கு மட்டும்தான் அந்த ஆஃபர்ஸ் நம்ம கொடுக்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா 24 இன்ச்சஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு 4800 ரூபாயிலிருந்து கொடுக்க போகிறாங்க. 32 இன்ச்சஸ் ஸ்மார்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 வெரைட்டிஸில் கொடுக்க போகிறாங்க. 7500, 8, 8500 அப்படின்னு எக்கச்சக்கமான ப்ரைஸஸில் கொடுக்குறாங்க. இது இல்லாமல் ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸ். இது இல்லாமல் காம்போ ஆஃபர்ஸும் கொடுக்குறாங்க. ஹோம் தேட்டர்ஸ் காம்போ வேணாலும் கொடுக்குறாங்க, ஸ்டெபிளைசர் காம்போ, இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா டவர் ஃபென்ஸ் காம்போ அப்படின்னு எக்கச்சக்கமான மாடல்ஸில் இருக்குது. இது 32 இன்ச்சில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பி சீரிஸ் மாடல் அவைலபிளாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா 43 இன்ச்சஸ் உங்களுக்கு ஃபுல் ஃப்ரேம்லெஸ் கூகுள் ஓஎஸோட வந்துடும். இது பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு 14,500 ரூபாய் கொடுக்க போகிறாங்க. இது இல்லாமல் 43 இன்ச்சஸில் இன்னொரு மாடல் இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 15,500 ரூபாய் கொடுக்க போகிறாங்க. 40 இன்ச்சஸ் ஸ்மார்ட்டு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு 12,500 ரூபாய் கொடுக்க போகிறாங்க. இது இல்லாமல் 50 இன்ச்சஸ் வாய்ஸ் ரிமோட்டோட கூகுளும் இருக்குது. இதோடு இல்லாமல் ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸஸில் வேறு எந்த டிவி ஆக்சசரிஸ் எது வேணாலுமே நம்ம VMN TV ஷோரூமை விசிட் பண்ணுங்கள். நம்ம டிஸ்கிரிப்ஷனில் நம்ம நம்பர் கொடுத்துருப்போம், அதை கால் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.